கோதுகலமுடைய பாவாய். கோதுகலம் அப்படின்னா உற்சாகத்தோடு இருக்கக்கூடியவளாம். கண்ணன் இவளை விரும்புகிறானா, அதனால இவ மனதில் எப்போதும் ஒரு குதூகலத்தோட உற்சாகத்தோட இருக்கிறாளாம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். பகவானை பாட வேணும். மல்லரை மாட்டிய முஷ்டிகன் சானூரன் முதலானவர்களை கொன்ற, மாவாய் பிளந்த, மா அப்படின்னா குதிரை, குதிரை உருவத்தோடே கண்ணனை கொல்லணும்னு ஒரு அசுரன் வந்தான். அவனுக்கு கேசி அப்படின்னு பெயர். அதனால கேசியை கொன்றளித்தவன் முஷ்டிகன் சானூரன் சலன் தோச்சலன் முதலான மல்லர்களை கொன்றவன் அவன் பகவான். தேவாதி தேவன், தேவர்கள் அனைவருக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன். மனுஷருக்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ என ஆழ்வார் அருளி செய்கிறார்.